வாங்குடி. ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh சீனியர். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னா வந்து நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து முக்கொம்பு போகிறோம். திருச்சியில் வந்து முக்கொம்பு தான், அது தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. ஸோ வந்து முக்கொம்புக்கு வந்து மீன் வாங்குறதுக்காக போகிறோம். அதுதான் இந்த விளாக்ல ஃபுல்லாக பார்க்க போறீங்க. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ம்
தம்பி.
சுங்கவரி சாலை, கொடியாலம், முக்கொம்பு வந்துட்டோம்.
வரலையே. இதா ஆ
அங்க பாரா, முக்கொம்பு வந்துட்டோம். இங்க மழை பெய்யுது. தண்ணிய பாத்தீங்களா? நிறைய தண்ணி குடிங்க. ஏண்டா படகா இருக்கா என்ன? வேணாண்டா அதெல்லாம். ம்.
என்ன எடுத்து கீழே போட்டீங்க? யார் எடுத்து போடுறது கையில?
ம்.
நான் நான் அப்பாட்ட போறேன்.
ரொம்ப
கீழே வச்சிருக்காங்க.
ம் மீன் வாங்கிட்டோம். தம்புவும் சதீஷும் அதை க்ளீன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ம் இந்த அவ்வளோதான், மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு கிலோ மீன் வாங்குறதுக்கு இரநூறுவா பெட்ரோல் செலவு பண்ணி போயிட்டு வரோம். ஒரே ஆள் நாங்களாக தான் இருப்போம். ஆமாங்க, மீன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஜிலேபி மீன் ஒரு கிலோ வந்து இரநூறுபாவாம். இரநூறுவா மீன் வாங்குறதுக்கு இரநூறுவா பெட்ரோல் போட்டு போயிட்டு வரோம். இதே ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கினா பரவாயில்ல, நாங்கள் ரெண்டு பேர் தான் மூணு பேர் தானே இருக்கோம். அதனால் வேண்டி ஒரு கிலோ தான் வாங்கினாங்க. அதுக்கு இரநூறுவா பெட்ரோல் போயிட்டு ரெண்டு மணி நேரம் போயிட்டு வரோம். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இப்போ என்னென்னா நான் வந்து சமைக்கிறதுக்கு போகிறேன். ஸோ இந்த விளாக் இதோட அவ்வளோதான். இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jana satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து உங்களோட சப்போர்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் வீடியோ எப்போவுமே நம்ம போட்டுட்ருக்கோம். சண்டே விளாக் எப்போவுமே நம்ம போட்டுட்ருக்கோம். இந்த டைம் வந்து போடுறேன்னா என்னன்றது தெரில, இனிமேல் தான் தெரியும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Jana satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.